ஏய், மாடு பிடிக்காத, பிரைஸ் இல்ல. அழகுடா, அழகுடா. விட்டு, விட்டு.
ஏய், மொட்டை கீழே இறங்கு. கீழே இறங்கு. பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல.
பிரைஸ் இல்ல. மாடு இருக்குடா.
நல்ல மாடு, நல்ல மாடு, நல்ல நல்ல மாடு கெடுத்து
நல்ல மாடு. நல்ல மாடு கெடுத்து முடியாது. மாடு. மாடு கெடுத்து முடியாது. மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. மாட்டுக்கு பிரைஸ் இல்ல. அதெல்லாம் கிடையாது. ஐயோ, இது வேறா, இவன் வேறா. அது எப்படி உங்க மாடு தானே கூப்பிடுறாங்க? இப்ப மஞ்சள் வீசுங்க, மஞ்சள் வீசுறாங்க இல்ல, நல்ல மாடு கெடுத்து முடியாது. அழகு, அழகுடா.
அழகு,
மாடு, மாடு, மாடு தான்டா. அழகுடா. ஒரு ஆள் புடி.
சூப்பர்.
ஒரு ஆள் புடி.
சூப்பர் மாடு.
அருமையான மாடு.
அற்புதம்டா.
ஆ, தலையை நெருங்கி நிக்கிறான். அருமையான மாடு. ஏய், மஞ்சள் ஏரியாப்பா. ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் புடி.
தம்பி, மாடு லீடிங் இருக்கு, மாட்டுக்காரன் சேட்டை பண்ணாத, சரியா? அண்ணே, அண்டா வாங்கி, அண்டா போட்டு விடுறேன். அண்டா பாரு, ஒரு பெரிய அண்டா.
ஒரு ஆள் புடி.
சூப்பர்.
நல்ல புடி. அருமையான மாடு.
சூப்பர். மாடு சூப்பர் மாடு.
மாடு ஒரு ஆள் புடி.
மாடு வெட்டி விடு. ஒரு கொக்கு பிடிச்சு பாரு.
ஒரு ஆள் புடி.
சூப்பர்.
நல்ல புடி. விட்டாதா?
நல்ல புடி. நல்ல போராட்டம். சூப்பர், சூப்பர். வாடா, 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 வாடா.
அட பாரு, பாரு. ஏய், கம்பி பாரு, ஃபர்ஸ்ட்ல பாரு. ஏய், மாடு திரும்புது. ஏய், சுத்தமா வெளியே போடுப்பா.
ஒரு அண்டா போட்டு விடுங்க.
ஒரு அண்டா போட்டு விடுங்க. ஒரு அண்டா வாங்கி.
கருப்பு மாதிரியா? ஒரு நாட்டு
ஏய், ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஏய், மாடு புடிப்பா. கால ஏய், மாட்டு புடி, மாட்டு புடி.
தம்பி, மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் கொடுத்து விடுங்க பிரைஸ். அண்ணே, மாட்டுக்காரர்
அங்கே வா, அங்கே போடா. அங்கே வா. ஏய், விட்டுப்பா. தம்பி, விட்டு.
மாட்டுக்காரர்
விட்டு. மாட்டுக்காரர் பேசி கொடுத்தாச்சு. விட்டுப்பா.
மாட்டுக்காரர் பிரைஸ் கொடுத்தாச்சு, வா.
ஏய், ரோப்பு.
ஏய், மாடு ரிட்டர்ன்.
பேசி கொடுக்க மாட்டேன். ரொம்ப பிடிச்ச பேசி விடு. இல்ல, பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல.
பிரைஸ் இல்ல, பிரைஸ் இல்ல. மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் கொடுத்துட்டேன்.
மாட்டுக்காரர் பிரைஸ். மாட்டுக்காரர் பிரைஸ்.
ஒரு குக்கர் வாங்கிக்க, குக்கர் வாங்கிக்க.
மரத்தை தாண்டி ஒரு ஆள்,
ஒரு அண்டா பிடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஏய், கணக்கு,
சூப்பர் புடி, சூப்பர். மாடு புடி மாடியா. மாடியா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு ஹாட் பாக்ஸ், ஹாட் பாக்ஸ் போட்டுனே.
நல்ல புடி.
புடி, அருமையான புடி.
ரெண்டு.
மாடு புடி மாடியா, மாடு புடி மாடியா.
சொல்லியாச்சு. குடுமாட்டா. ஒரு ஆள் புடி.
தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி.
இல்ல, இல்ல, மாட்டுக்காரர் மாட்டுக்காரர் தான் பேசு.
மாட்டுக்காரர் பிரைஸ் கொடுத்துட்டேனே. ஒரு அண்டா.
ஒரு ஆள்.
சூப்பர்.
நல்ல புடியா.
ஒரு ஆள்.
விட்டாதா. நல்ல புடியா.
மாடு மாடு புடி மாடியா.
புடி மாடியா. மாடு புடி.
அம்மன் கோயில் மாடியா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றுச்சு.
மாட்டுக்காரர் பிரைஸ். பெரிய அண்டா புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வாங்கிட்டு போ, மாடு வாங்கிட்டு வாங்க. மாடு.
சூப்பர் படி, அழகான படி.
நல்ல புடி, நல்ல புடி. விட்டாத, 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 ஒண்ணு விட்டாத.
சூப்பரா. விட்டுறாத தம்பி, விட்டுறாத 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 விட்டுறாத. மாடு ஒரு டைனிங் டேபிள்யா, ஒரு டைனிங் டேபிள்.
டைனிங் டேபிள் மாட்டுக்காரர் கொடுங்க. மாட்டுக்காரருக்கு டைனிங் டேபிள் கொடுங்க. குடிகாரனுக்கு
ஹாட் பாக்ஸ் வர மாட்டேன். சூப்பரா, அழகுடா, அற்புதம்டா. ரோஜாப்பு குலுங்குது.
மாடு வெட்டி பெற்றுச்சு.
போச்சுடா,
மாடு வெட்டி பெற்றுச்சு. விழா கமிட்டி
முடிச்சுப்பா. சூப்பரா, அடடா அடடா, அருமையான வேடா.
அருமையான புடி. நல்ல புடி. மாடு புடி, மாடு புடி.
வர மாட்டேன்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அது வாழ்த்துக்கள்.
இல்லப்பா, மாடு வெட்டி பட்டுச்சு.
மாட்டுக்கிட்ட மாட்டுக்கிட்ட விட்டு விட்டு மாட்டுக்கிட்ட.
மாட்டுக்கிட்டீங்க, மாட்டுக்கிட்டேன்.
நான்சிக் தவா, நான்சிக் தவா,
ஏய், மாட்டுக்கிட்டாப்பா, விடுப்பா.
நான்சிக் தவா. கே கே அமரனியா, அமர அமர புடிச்சு பார். ஒரு ஃபேனியா புடிச்சு பார். சூப்பர்யா, அழகியா, அற்புதம்யா, எக்ஸலன்ட்யா. மலை கொட்டுது. ஒரு அண்டா வைங்க, ஒரு அண்டா வைங்க.
அண்டா வாங்கிக்க.
மாட்டுக்கார அண்டா வாங்கிறேன்.
அன்சிக் மாரியா, மாட்டின் பேர் வெள்ளையர். ஒரு நாட்டு தவா, ஒரு நாட்டு தவா,
ஏய், ரோப்பு வருதுப்பா.
ரோப்பு ஒரு 1.5 கிலோ
ஒரு கேஸ் இருப்பியா, மாடு கேஸ் இருப்பாங்க. மாரியா புடிச்சு பார்.
ஆமா, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஒரு அண்டா, அண்டா.
இல்ல, மாட்டுக்காரர் தான்ப்பா பிரைஸ்.
மாட்டுக்கார கொடுத்தனே, மாட்டுக்கார கொடுத்தனே, மாட்டுக்கார கொடுத்தனே, மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க, மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க.
மாட்டுக்காரர் வந்துரு, மாட்டுக்காரர் கொடுத்துரு, மாட்டுக்காரர் பிரைஸ் வாங்கிக்க.
முத்து நாடு சின்ன மாரியா.
பாரு, ஒரு நல்ல புடியா, விட்டாத. Super, super, super.
Dressing table.
ஒரு அண்டா, ஒரு அண்டா புடிச்சு பார்.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பர் சூப்பரா, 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 அழகுடா, அற்புதம்டா.
மாடு நல்ல புடி.
மாடு பிடி மாடு.
ஒரு டைனிங் டேபிள்.
வெளியே
சூப்பரா, சூப்பரா, சூப்பரா. ஒரு டைனிங் டேபிள் ஒரு டைனிங் டேபிள் எங்க மாதிரி ஆன்சர் மாரியா.
மாடு வெட்டி.
ஒரு அண்டா, ஒரு பெரிய அண்டா,
பெரிய அண்டா. மாடு வெட்டி பெற்றுச்சு.
சுத்தனா எக்ஸ்ட்ரா.
ஆடா சூப்பரா, மாடு வெட்டி பெற்று வாங்க.
அருமையான மாடியா. அது ஒரு டைம் வருது, பாத்துங்க.
காலிப்பா.
ஒரு ஆள் பிடிப்பா. நல்ல இல்லப்பா.
அண்ணே ஒரு டைனிங் டேபிள் போட்டுட்டேன்.
ரெண்டு மாடு ரிட்டர்னியா, ரெண்டு மாடு ரிட்டர்னியா.
ரெண்டு மாடு ரிட்டர்னு, ரெண்டு மாடுமே ரிட்டர்னு.
ஒரு அண்டா இந்த போற மாட்டுக்கு அண்டா.
இப்ப போன மாடு வேண்டாம்.
தம்பி தம்பி எல்லாம் கூட ரெண்டு பேரு, ரெண்டு பேரு.
சீலிமே ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பர், அழகுடா.
மாடு பிடி மாடு.
வருது ராமுகாலை. ஒரு அண்டா புடிச்சுப்பா.
அண்டா ஒரு ஆள் புடி.
தம்பி புடியில திருப்தியில விட்டுரு.
இல்ல இல்ல விட்டு பிடிக்கிறவா?
மாவட்டம் சின்னப்பட்டி ஏஎம்கே மாணிக்கராஜ் மாடு ஒரு அண்டா புடிச்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது.
அண்டா வாங்கிக்க.
ஒரு டைனிங் டேபிளியா,
ஏன்
மாடு வெட்டி பெற்றது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு பிடி மாதிரியா?
மாடு புடி.
டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. மராமங்கலம் அசினே வந்த மாதிரி.
ஒரு ஆள் புடி.
சூப்பர் மாடியா, அழகானியா, அற்புதம்யா, சூப்பர்யா, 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 சூப்பர்யா.
நல்ல புடி, நல்ல புடி, நல்ல புடி.
மாடு பிடி மாதிரியா?
வாப்பா
குடிச்சுக்க.
புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி.
சூப்பர், சூப்பரா,
நல்ல புடியா. அருமையான புடி.
மாடு பிடி மாடா, புடி மாடுப்பா.
மாடா மாடு பிடி வீரன்னு பாப்பா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
சூப்பர் மாடு வெட்டி பிடிச்சியா.
மாடு சிவப்பு மாடுப்பா.
ஒரு அண்ணா சம்பாமணி ஒரு ஃபேனியா, ஒரு ஃபேனு வரா மாடுக்கு ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனு வாங்கிக்க.
வெளியேற்றி எல்லாத்தையும். மஞ்சள் போடணும்.
ஒரு அண்டாப்பா. நிப்பாட்டிங்க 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 நிப்பாட்டிங்க.
ஏய், மாடு நிப்பாட்டுங்க. மாடு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டு, மாடு நிப்பாட்டுங்க.
திறக்காத.
மதுரை சூப்பர் சூப்பரா சூப்பரா அருமை அருமை.
அருமையான மாடா. புடி, நல்ல புடி, விட்டுறாதா. மாடு அருமையான புடி. மாடு அருமையான புடா. ஏய், மேல இருக்க சத்தி மேல கமிட்டி ஆளு மேல. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி பெற்றது.
ஒரு அண்டா அண்டா.
வெளியேறுங்க.
ஒரு ஹாட் பாக்ஸ்.
நல்ல மாடியா.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஹாட் பாக்ஸ்.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அண்டா.
ஒரே படி, நல்ல படி, விட்டுறாத விட்டுறாதப்பா. நல்ல படி.
மாடு பிடி மாடியா.
மாடு படி மாடு.
நம்பர் 54. அண்டா புடிச்சு பார். மாடு வெட்டி பெற்றுச்சுப்பா.
மாடு ரெட்டுல இருக்குப்பா. ஒரே படி.
ஒரு அண்டா கொடுத்து இந்த மாட்டுக்கு.
ஒரு அண்டா போட்டு விடுப்பா மாடு.
வர்ற மாட்டுக்கு ஒரு ஃபேனு. சூப்பரா அழகுடா அழகுடா. மாடு வெட்டி பெற்றுச்சு. ஒரு ஹாட் பாக்ஸா.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் பிடிப்பா. நல்ல படி, விட்டுறாத. நல்ல படி, விட்டுறாத விட்டுறாத.
ஒரு ஹாட் பாக்ஸ். 1 2 3 4 5 6 7 8 9 10.
நல்ல படி.
மாடு பிடி மாடு. நம்பர் 7 ஒரு பெரிய அண்டா புடிச்சு பார். மாடு வெட்டி பெற்று.
ஒரு பெரிய அண்டா போட்டு விடுங்கப்பா.
நெடுவை நாடு யாழினி டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக அந்த மாடு ஒரு ஃபேனு. நல்ல மாடு கெடுத்துட்டீங்களா. பெரிய அண்டா புடிச்சுக்க.
ஒரு ஆள் படி, நல்ல படி, விட்டுறாத விட்டுறாத.
நல்ல பிடி, சூப்பர் பிடி தம்பி.
மாடு பிடி மாடுப்பா.
மாடு பிடி மாடியா. மாண்டா புடிச்சு பாரு. மாடு வெட்டி பெற்றுச்சு. இந்த மாட்டுக்கு பெரிய அண்டா.
நல்ல மாடுப்பா.
நல்ல மாடு.
ஆஹா, அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு பெரிய அண்டா புடிச்சு பாரு.
ஆட்டுக்காரி எட்டி
மாடு வெற்றி பெற்று. கடைசி மாடுப்பா.
கடைசி மாடு.
ஏய், மாட்டுக்கார வெளியேறு.
புடிச்சு பாரு
ஒரே ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
தம்பி. ஒரு ஆள் பிடி தம்பி.
நல்ல பிடிப்பா.
மாடு பிடி மாடியா.
மாடு பிடி.